நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் சேனல் எல்லாத்துக்குமே உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பாலாக்கீரை அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பாலாக்கீரைங்கிறது வந்து இப்போ ஒரு விவசாயத்தில் ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி எல்லாமே சொல்லிட்டு வரோம். ஏன் அப்படின்னா இப்போ வந்துட்டு பசுந்தீவனங்கள் அப்படி தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஆகும். இப்போ வந்துட்டு இது ஒரு நல்ல நீர் தண்ணி கட்டினாங்க அப்படின்னா நிறைய தண்ணி உறிஞ்சி வளரக்கூடிய கீரை. இப்போ நீங்கள் வந்து இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ அது தண்ணியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, இப்படி பிரிக்கிறப்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியாக இருக்கும், சரிங்களா? அதனால் வந்துட்டு கோழிகளுக்கு வந்துட்டு பசுந்தீவனம் அதிகமாக போடலாம். அதே மாதிரி இந்த கீரை வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னா, இப்போ ரொம்ப சப்போஸ் இப்போ இந்த ரத்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்துட்டு ரத்த விருத்தி ஆகிறதுக்காக இந்த கீரையை வந்துட்டு நிறையா சாப்பிட்றாங்க. இதை வந்துட்டு பருப்போடு சமைச்சு சாப்பிட்றாங்க, இல்லை முட்டையோடு சேர்த்து சாப்பிட்றாங்க, அதே மாதிரி தனியாக வணக்கி சாப்பிட்றாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கீரை ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுங்க. இந்த கீரையில் இன்னும் என்னென்ன பயன் இருக்குது, இதை எப்படி சாகுபடி பண்ணுறது, அதே மாதிரி இது எப்படி சந்தைப்படுத்துறது, எப்படி இதை வந்துட்டு நம்ம கட்டு கட்டுறது, அதாவது கட்டு கட்டுறதுனா எப்படி சந்தைக்கு நம்ம கட்டி விற்பாங்க. ஒரு கட்டு பத்து ரூபா அப்படின்னு விற்கிது. கிட்டத்தட்ட ஒரு பாத்திரம் ஒரு நூறு கட்டு அப்படின்னு வந்துச்சுன்னா கூட உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற மாதிரி கிடைக்கும். ஸோ இது எல்லாமே தான் இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவுமே பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது வந்துட்டு பாலாக்காக நாங்கள் பாத்தி அமைச்சிருக்கிறோம். இப்போ ரெண்டு பாத்தி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ பாத்தி அமைக்கிறது இப்படி தான். நம்ம நார்மலாக விவசாயத்துக்கு கீரை ஓட்டுறதுக்கு எந்த மாதிரியான பாத்தி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நம்ம பாத்தி அமைச்சுக்கணும். இந்த பாத்தி அமைக்கிறது என்ன அப்படின்னா, தண்ணி வந்துட்டு எல்லாமே சமமான நிலைக்கு போகிற மாதிரி தான் இப்படி பாத்தி அமைச்சு கீரை வளர்த்துவாங்க. ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் பாத்தி அமைக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாலாக்கீரையோட அடுத்த கட்டம். இப்போ பாருங்கள் எப்படி நட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த கேப் எதுக்கு இருக்குது அப்படின்னா, இப்போ நிறைய களைகள் எல்லாம் முளைச்சதுன்னு வைங்க, உங்களுக்கு களை பிடுங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த கீரை வந்துட்டு நல்லா பெருசாகிறப்போ ரெண்டு பக்கம் நல்லா படர்ந்து விரிஞ்சு வந்து வர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கட்டுகள் நிறைய ஆகும். ஸோ அதுக்காக இப்படி பண்ணிக்கிறாங்க. இது என்ன பண்ணுவாங்கன்னா, பாத்தி அமைச்சிட்டு கரெக்டாக ஒரு ஒரு ஜான் அப்படின்னு சொல்லி கணக்கு எடுத்துவாங்க. ஒரு ஒரு ஜான் உங்களுக்கு தெரியும் இல்லையா, இங்கேருந்து இந்த அளவுக்கு கை வச்சிங்க அப்படின்னா அந்த ஒரு ஜான் இருக்கும், சரிங்களா. இதில் வந்துட்டு அப்படியே ஒரு வரை, அதாவது ஒரு குச்சி எடுத்துகிட்டு ஒரு வரை மாதிரி போடுவாங்க. அப்படி பின்னாடி வரவங்க பாலாக்கு போட்டு போட்டு போனாங்க அப்படின்னா அப்படியே மூடி தண்ணி விட்டிங்கன்னா போதுங்க, கரெக்டாக உங்களுக்கு கீரைகள் வந்து வளர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி களை வந்தது அப்படின்னா களை ஈஸியாக நம்ம பறிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த பாலாக்கீரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு சுகர் பேஷண்ட் எல்லாமே சாப்பிடலாம். ஏன் அப்படின்னா இப்போ வந்துட்டு ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாடாக வைக்கிறதுக்கு இந்த பாலாக்கீரை உதவுது. அதே மாதிரி இதில் வந்து வைட்டமின் கே சத்துக்கள் வந்து நிறையா இருக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலும்புக்கு, பல்லுக்கு இதுக்கெல்லாமே ரொம்ப நல்லது. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் இந்த பாலாக்கீரை சாப்பிடலாம், ரத்த விருத்தி ஆகும். அதே மாதிரி இப்போ வந்துட்டு ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க, இல்லை சத்துமான பற்றாக்குறை இருக்கிறவங்க, அதே மாதிரி ரத்த சோகை இருக்கிறவங்க, அவங்க எல்லாமே இந்த பாலாக்கீரை சாப்பிடலாம். இந்த பாலாக்கீரையோட சாகுபடி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையானதுங்க. நம்ம பாத்தி அமைச்சு அதில் வந்துட்டு ஒரு ஜானுக்கு ஒருக்கா நம்ம வந்துட்டு ஒரு கோடு போட்டு அதில் வந்துட்டு கீரை விதைகளை போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி விட்டுட்டே இருக்கிறப்ப இது வந்துருங்க. கிட்டத்தட்ட நாங்கள் மொத்தமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு பாத்தி போட்டிருக்கிறோம். இது எல்லாமே ரொம்ப பெரிய பெரிய பாத்திங்க, ஒரு நூறு கட்டு நூற்றம்பது கட்டு வரக்கூடிய பாத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
இப்போ பாருங்கள், அறுக்கிறதுக்கு தயார் நிலையில் இருக்கக்கூடிய இந்த பாலாக்கு. இப்போ வந்து இந்த பாலாக்கீரைக்கு வந்து என்ன அப்படின்னா தண்ணி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக கட்டணும். அதாவது ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு தண்ணி கட்டினீங்க அப்படின்னா நல்லா ரொம்ப கொழு கொழுன்னு வளரும். இது வந்து கட்டு பத்து ரூபா வரைக்குமே சந்தையில் விற்கலாம். இந்த பாலாக்கீரை வந்து பார்த்திங்க அப்படின்னா பயிர் பண்ணுறது ரொம்ப எளிமையானது. அதே மாதிரி சுகர் பேஷண்ட் இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே சாப்பிட்லாம். கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லது. கண்ணு கொஞ்சம் மங்கலாக தெரியிறவங்க இந்த கீரையை சாப்பிட்லாம். பார்த்திங்கன்னா எல்லா விதமாகவுமே இந்த கீரை வந்துட்டு ரொம்ப நல்லது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இப்போ ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்மிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரியான எளிமையாக சீக்கிரமாக வளரக்கூடிய கீரைகளை நம்ம பயிர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா தான் நம்ம விற்பனைக்கும் சரி, நம்மளுடைய ஆடு மாடு கோழிகளுக்கும் சரி இந்த மாதிரி கீரைகளையும் போட்டுக்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம சந்தையில் விற்கிற மாதிரி இருந்தாலும் சந்தைப்படுத்துறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாலாக்கீரை வந்துட்டு ரொம்ப நல்ல பயனுள்ளதாக இருக்குது. எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா கட்டு பத்து ரூபா அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலாக்கு வித்துருது. கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த தகவல் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். மேலும் எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.